நான் டாக்டர் முரளி, டெர்மட்டாலஜிஸ்ட். தோல் பிரச்சனைகளை பற்றி சொல்கிறேன். தோல் பிரச்சனைகள் நிறைய பிரச்சனை இருக்குது. ரொம்ப காமனான பிரச்சனை பார்த்திங்கன்னா fungal infection, படர்தாமரை. இது ஏன் வருதுன்னா ஈரமாக ட்ரெஸ் பண்ணுறனாலையும் காத்தோட்டம் இல்லாமல் இருக்கிறனாலையும் தான் வருது. மெயினாக எங்கெல்லாம் இது வரும்னா தொடை இடுக்கில், அக்கில், கீழ் வயிற்றுல, பின்னாடி உட்கார்ற இடத்துல, இந்த மாதிரி இடத்துல தான் இது காமனாக வரும். ஸோ இந்த இடத்துல எல்லாம் வரும்போது ஒரு கருப்பாக ரவுண்டாக ஒரு அரிப்பு மாதிரி உருவாகும் முதல்ல ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் அரிக்க ஆரம்பிக்கும். இது அரிக்க அரிக்க நீங்கள் சொரிஞ்சிட்டு வேறு இடத்துல சொரியும் போது அந்த இடத்துலையும் பரவும். ஸோ இது அதிகமாக பரவுறனால வீட்டில் இருக்க மற்றவங்களுக்கும் பரவறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது எப்படி வராமல் தடுக்கலான்னா ஈரம் இல்லாமல் பார்த்துக்கிறது, அதுதான் மெயின் இது. ரொம்ப வேர்க்கிற மாதிரி இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு காலையில் சாயந்தரம் ரெண்டு வேளை குளிக்கலாம். ட்ரெஸ்ஸு வந்து ஈரமாக போடக்கூடாது. துவைச்ச ட்ரெஸ்ஸை ஈரத்தோடு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வைக்கக்கூடாது. நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் எடுத்துகிட்டு வரணும். இன்னர்ஸ் வந்து போடுறீங்கன்னா எட்டு மணி நேரத்துக்கு மேலே ஒரே இன்னர்ஸ் போட்டுறக்கூடாது. ஸோ எட்டு மணி நேரத்துக்கு மேலே ஒன்று ரிமூவ் பண்ணிடலாம், இல்லை புதுசாக போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் தடுக்கிற வழி. அதை தவிர நகம் வச்சுருக்கக்கூடாது. நகம் வச்சுருந்தீங்கன்னா அதை சொறிவீங்க. சொரியும் போது மற்ற இடத்துல பரவறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ட்ரெஸ்ஸு ஒருத்தங்களுக்கு இருந்தால் மற்றவங்களுக்கு பரவும். அதனால் ட்ரெஸ்ஸை தனியாக துவைச்சிக்கணும், ஒன்றா போட்டு யாரும் துவைக்கக்கூடாது. ஸோ இது மூலமாலாம் நம்ம வந்து படர்தாமரையை தடுக்கலாம்.